ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டிடிடியோட லேட்டஸ்ட் அப்டேட் மற்றும் இன்றைய தரிசன நிலவரம் நம்ம சேனல் நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்காகவும் இந்த வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். திருமலையில் இருக்கக்கூடிய மூலவர் பெருமாளை நம்ம சர்வ தரிசனத்தின் மூலமாகவோ அல்லது எஸ்எஸ்டி டோக்கன்ஸ் மூலியமாகவோ தரிசனம் செய்ய போகும்போது ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் மட்டுமே வந்து நம்ம தரிசனம் பண்ண முடியும். ஆனால் டிடிடி தேவஸ்தானமே ஒரு சாதாரண பக்தரும் மலையப்ப சுவாமியினுடைய அருகில் போய் நின்று ஒரு விஐபி வந்து எப்படி தரிசனம் பண்ணுவாரோ, ஒரு விஐபி எப்படி தரிசனம் பண்ணுவார்? சுவாமி பக்கத்தில் போய் நின்று ஒரு அரை மணி நேரம் சுவாமி தரிசனம் பண்ணுவார். அதை வந்து ஒரு சாதாரண பக்தரும் வந்து ஏற் பக்தரும் தரிசிக்கக்கூடிய வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, இந்த வாய்ப்பை நம்ம எப்படி பெற்றுக்கொள்கிறது அப்படிங்கிற டீட்டெயிலை இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் டிடிடி தேவஸ்தானம் வந்து Seva electronic lucky dip registration அப்படிங்கிற ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து துவங்குறாங்க. இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஒவ்வொரு மாதமும் பதினெட்டாம் தேதி துவங்கி இருபதாம் தேதி, அதாவது இரண்டு நாட்கள் நமக்கு டைம் கொடுத்துருப்பாங்க. இந்த இரண்டு நாட்களில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் என்பது ஃப்ரீ, நம்ம எந்த ஒரு பேமெண்ட்டும் செலுத்த தேவையில்லை. இந்த லக்கி டிப் ரிஜிஸ்ட்ரேஷனில் நமக்கு லக் இருந்து நம்ம செலக்ட் குலுக்கல் முறையில் நம்ம செலக்ட் ஆயிட்டோம் அப்படின்னா பின்னாடி, அதாவது அதுக்கான பேமெண்ட் செலுத்துறதுக்கு அவங்க டூ டேஸ் டைம் தருவாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பேமெண்ட்டு செலுத்துறதுக்கு நம் நமக்கு டைம் தருவாங்க. அந்த ரெண்டு நாட்களில் நம்ம பேமெண்ட்டு செலுத்தலாம். இந்த சேவா எலக்ட்ரானிக் லக்கி டிப் ரிஜிஸ்ட்ரேஷனில் மொத்தம் நான்கு சேவாஸ் இருக்குது. சுப்பிரபாத சேவா, அர்ச்சனை சேவா, அஷ்டதள பாத பத்மாராதனை சேவா, தோமால சேவாஸ்னு நாலு இருக்குது. ரொம்ப அதிகமெல்லாம் அமௌண்ட்டு இல்லை. சுப்பிரபாதம் சேவாவுக்கு ஒரு நூற்றி இருபது ரூபா, அஷ்டதள பாத பத்மாராதனை சேவாவுக்கு ஆயிரத்தி இரநூறுபா, தோமாலா சேவாவுக்கும் அர்ச்சனை சேவாவுக்கும் இரநூத்தி இருபது ரூபா. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது பர்டிகுலராக இந்த சேவா தான் சொல்லி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க. செலக்ட் ஆல் சேவாஸ் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஏதாவது இந்த நான்கு சேவாவில் நமக்கு ஏதாவது ஒரு சேவா, அதாவது அஷ்டதள பாத பத்மாராதனை, சுப்பிரபாதம், அர்ச்சனா, தோமாலா, இந்த நான்கு சேவாஸில் ஏதாவது ஒரு சேவாஸில் கட்டாயம் நமக்கு கிடைக்கும். மாதம் மாதம் நடக்கக்கூடிய இந்த ரிஜிஸ்ட்ரேஷனில் நீங்கள் கண்டினியூவாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாதம் நமக்கு கண்டிப்பாக லக்கு கிடைக்கும். அந்த திருப்பதி பெருமாளே நமக்கு அனுகிரகம் செய்வார். நாளை காலை துவங்கக்கூடிய இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நாம் ஜூன் மாதம் போய் பெருமாளை ரொம்ப அருகில் நின்று, அதாவது குலசேகரப்படியினுடைய அருகில் நின்று நம்ம தரிசனம் வந்து செய்யலாம்.
இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் என்பது ஃப்ரீ. செலக்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம பேமெண்ட் செலுத்தினா போதும். ஸோ இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நாளை காலை வீடியோவில் நான் அப்டேட் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு சாதாரண பக்தரும் மலையப்ப சுவாமியை V V I P தரிசனத்தில் போய் தரிசனம் வந்து செய்யலாம். இன்றைய தரிசன நிலவரம் எழு எழு எழுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஓரு பக்தர்கள் மலையப்ப சுவாமியை தரிசனம் செஞ்சுருக்காங்க. முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு பக்தர்கள் முடிக்காணிக்கை கொடுத்துருக்குறாங்க. Waiting compartment outside line at A T C. Then சர்வ தரிசனம் ம சர்வ தரிசனத்தில் மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்ய எயிட்டீன் ஹவர்ஸ் ஆயிருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த நிலவரம் நேற்றைய தரிசன நிலவரம். பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.